குடத்துல அச்சிச்சோ விழுந்துருச்சு.
என்னது?
நாய் மண்டையில மாட்டிக்கிச்சு. வா
நல்லா போட்டோ எடுங்க.
இங்க பாருங்க.
நாய் குடத்துக்கு மண்டைக்குள்ள விழுந்துருச்சு.
வாடா, எடுத்துட்டானா? வாடா.
எடுக்கல.
எதுக்கு அதுக்குள்ள போய் தலையை கொடுக்குறான்னு பாருங்க.
எங்க நீங்க எதுக்கு இறங்கி பாருங்க.
இந்தா இங்கிட்டு வாடா பாப்பா. பாப்பா நீ போனா பயந்துருவ, வந்துரு.
பாப்பா பாப்பா நான் போய்
எடுத்து எடு போடி கிட்ட அப்படியே லவ் பண்ணி பிடிச்சி இழுக்கட்டு முடியாது.
சரி எடுத்து விடு. தைரியம் தான் நீ எடுறி. கெட்டிக்காரி நான் உண்மை. இழுக்காத, அதெல்லாம் இழுக்காத. உன்னை அன்பு கொடுக்கும் போ. அதை காப்பாத்துற போடா. உன்னை தன்னம்பிக்கை பாராட்டுறேன் போ. போன்னு சொன்னேன். தைரியமான பிள்ளையா இருந்தா தொடரி பார்ப்போம். சிங்கம் மாதிரி போடி.
இரு.
என்ன செய்ய போகுது? ஏய் நீ பிடிச்சி இழுத்தே வெளியே வந்துடும், அவ்வளோதான். பயப்பட மட்டும் செய்யக்கூடாது.
கவுசியா ஓடியாந்துடுறா.
போடா நீலா, நீ போடா. சும்மா தைரியமா போடா. போடா, மூச்சு விடாதுடா, பாவம்டா, வலிக்கும்டா. போ நீலா. நீ அண்ணி நீங்கள் அமைதியா இருங்க. நீ இவ அவளை பயமுடுத்துறா பாருங்களேன். வெடீர் புடுங்கடா.
வந்தா நான் இருக்கேன்.
என்ன ஜுபி, அவ்வளோதானா உங்க வீரம்? டபக்குன்னு புடுங்கடா பாப்பா. வேடுறா.
வந்தா நான் இருக்கேன்.
இங்க பாரு, அதை காப்பாத்துற நோக்கத்தோட இருந்த பவுனிகா. இல்ல டபக்குன்னு இழுத்துட்டு முடியாந்துடா, அவ்வளோதான்.
எப்படி ஓடி வந்த?
அம்மா கழட்டி விடுறேன் வாடா.
இங்கிட்டு வாங்கடி.
நான் வீடியோ எடுக்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்கேன். சீக்கிரம் வாடா.
ஆச்சு, நான் உங்களோட கையை பிடிச்சிருக்கேன்.
அது என்ன அண்ணி பண்ண போகுது? எடுங்க மெதுவா. இவன் மறைச்சிட்டான். தம்பி தள்ளிக்க தம்பி. எவ்வளோ தூரம் அழகா பயந்துட்டு வருது பாருங்க. விட்டுற விட்டுறா டே.
சாமி
ஆ போ, போய் சாப்பிடு, போய் ஓடு போடா, சாப்பிட்றா ஓடியா வா சாப்பிடு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
மாட்டிக்கிட்ட முஸ்தி முஸ்தி.